இளைஞர்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வை நான் கண்ட அனுபவித்த நிகழ்வை பத்தி நான் பகிர்ந்துக்கிறதுக்காக நான் ஆசைப்படுறேன். பொதுவா படிக்கிற காலங்கள்ல எவ்வளவோ விஷயங்களெல்லாம் நாம கடந்து வந்திருப்போம். அதுல ஒண்ணுதான் பிடிவாதம். அந்த பிடிவாதத்தை பத்தி நான் பேசுறதுல நான் வந்து இன்னைக்கு ரொம்ப வந்து முனைப்பா இருக்கேன். என்ன காரணம்னா, ஒண்ணுத்துக்குமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்த அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து மூணு நாள்ல, அஞ்சு நாள்ல, ஏழு நாள்ல, பத்து நாள் கூட பேசாம அந்த இந்த பிடிவாதத்தினால எவ்வளவு நேரங்களை வந்து சூன்யமாக்குறேன் தெரியுமா? நம்மளோட உணர்வுகள் சிரிக்க தெரிந்த ஒரு ஜீவராசின்னே பொதுவாக மனிதனை மட்டும் தான் சொல்ல முடியும். நாம ஒவ்வொரு முறையும் நாம சிரிக்கும் போல நம்மளோட மனிதனோட ஆயுள் பலம் நீண்டு போகுதுன்றதை பத்தி நாம வந்து பல பேர் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா சிரிக்க வேண்டிய நேரத்துல நாம சிரிப்பை தொலைச்சிட்டு அந்த பிடிவாதத்தினாலேயே நம்மளோட வாழ்க்கையில அப்படி என்னத்தை சாதிச்சிட்டோம்னு நினைக்கிறீங்க? இல்ல அந்த பிடிவாதத்தினால நம்ம என்னத்தை சாதிச்சிட்டோம்? ஒண்ணுமே இல்லையே. உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லாத போன வெங்காயம் மாதிரி தானே நம்மளோட வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில வந்து அந்த பிடிவாதத்தினால நம்ம என்னத்தை நாம வந்து உரிச்சு உரிச்சு பார்த்தோம், கடைசியில ஒண்ணுமே இல்லையே. எதுவுமே இல்லாம போன வெங்காயம் மாதிரி தான் நம்மளை சுத்தி உள்ள பிரச்சனைகள். எதுவுமே இல்லாமல் போன அந்த வெங்காயம் மாதிரி தான் நாம பாக்குற பா அந்த பார்வைகள். எதுவுமே இல்லாமல் போன அந்த வெங்காயம் மாதிரி தான் நாம அந்த நேரத்துல அனுபவிக்கிற நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் எல்லாமே. நம்மளோட பிணைப்புகள் சாதாரணமானது அல்ல. மனித பிணைப்புகளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம். நம்மளோட ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ஓராயிரம் அர்த்தங்களை கண்டுபிடிக்கிறதுக்குரிய யுக்திய நம்மளோட பாஷைகள், மொழிகள் மூலமா நாம வந்து இன்னைக்கு நிறைய அடையாளங்களை நம்ம தேடி அலைகிறோம். அந்த பாஷைகள் மூலமா நாம பலவித ஒரு ஒரு காரியத்துக்கு பலவித அர்த்தங்களை தேடி கண்டுபிடிக்க முயற்சி பண்றோம். நம்ம எல்லாமே எதனால? இந்த வாலிப பருவம் மட்டும்தானே நம்மளோட வாழ்க்கையல்ல, நம்மளோட ஒரு மானுடத்தையே மாற்றி அமைக்க முடியுன்றதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நாம வந்து சின்ன சின்ன விஷயத்துல கூட குற்றம் கண்டுபிடிக்கிறதுல மட்டுமே நம்மளோட நேரங்களை செலவழிச்சோன்னா, நாம எந்த காலத்துல நம்மளோட எத்தனை நாலு வித யுகங்களை நம்ம கடந்து வெளியே வந்துட்டோம். பல வரலாறுகளை நாம வந்து இன்னைக்கு பாடமாவே நம்ம சுமந்துட்டோம், படிச்சுட்டோம். அங்கோர் வாட்டுல வந்து போய் மிகப்பெரிய ஆட்சி நடத்திய ஒரு மிகப்பெரிய மாமனிதர்களும் நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து இது போனாலுதான்.
அவங்கள வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கும் ஆயிரம் வருடங்களை கடந்தும் இன்னைக்கு வரலாறு சொல்ற அளவுக்கு இருந்திருக்குன்னா, நாம இந்த ஒரு வாலிப பருவத்தை எந்த மாதிரியா நாம வந்து ஒரு அடையாளமா வரலாற மாத்தி வச்சிருக்கோம் நம்ம, இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமே. தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயாவது பிடிவாதம் அப்படின்றத மாத்திட்டு புன்னகையோட நம்மளோட ஒவ்வொரு நாட்களையும் நாம செலவழிக்கிறதுக்கு, நம்மளோட நேரங்களை செலவழிக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணோம்னா யாரோட மனதுகளும் காயப்படாது, கண்ணீர் விடாது, யாரோட மனதும் ஊனப்படாது. கம்பீரமா வீர நடை போடுவதற்கு நீங்கள் செய்கிற புன்னகை மட்டுமே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமா மாறும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.